சிறந்திட வழிகாட்டிடும் SJD Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் Job Opportunities வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். பல்கலைக்கழகம் ஒன்றிலே கோரப்பட்டிருக்கின்ற வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த வேலைவாய்ப்பு எது, எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், எப்பொழுது விண்ணப்பிக்க வேண்டும், அதற்கான தகமைகள் என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இது சாதாரண தரம், அதாவது இலங்கை நாட்டின் கல்வி தகைமைகளின் அடிப்படையில் O/Level சித்தியடைந்த, அதே போன்று O/Level பரீட்சையில் 2 பாடங்கள், அதே போன்று அதற்கு மேல் சித்தியடைந்த விண்ணப்பதாரர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பினை விண்ணப்பிக்க ஆர்வமுள்ளவர்களுக்கான ஒரு வாய்ப்பு இது. அந்த வகையில் University of Vocational Technology என்ற பல்கலைக்கழகத்தில், அதாவது நாம் இப்பொழுது அந்த பல்கலைக்கழகத்தினுடைய உத்தியோகபூர்வமான வெப்சைட் அங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற தகவலை பார்ப்போம். அதாவது இதுதான் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான தகவலாக இருக்கின்றது. இந்த தகவலை பொறுத்தமட்டில், அதாவது வாழ்க்கை தொழில்சார் தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகமாக இது காணப்படுகின்றது. இந்த பல்கலைக்கழகத்தில் கோரப்பட்டிருக்கின்ற வேலைவாய்ப்புகளை பொறுத்தமட்டில் வெற்றிடங்கள் அலுவலர்கள், அதாவது office assistant 3 பதவிகளும், அதே போன்று buscunductor மற்றும் அலுவலக office assistant ஒருவருமாக இங்கே வெற்றிடங்கள் காணப்படுவதாக இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதற்கான இறுதி திகதி, விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதியாக நவம்பர் மாதம், அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் திகதி, இந்த அடுத்த மாதம் 2ஆம் திகதிக்கு முன்னதாக விண்ணப்பிக்க வேண்டும். அதே போன்று விண்ணப்பம் போஸ்டின் ஊடாக விண்ணப்பிக்க வேண்டிய தேவை இருப்பதாக இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது விண்ணப்பம் தகமைகள் என்ன என்பதை பார்ப்போம். அந்த வகையில் முக்கியமாக 2 வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு எத்தனை வெற்றிடங்கள் இருப்பதாகவும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஒவ்வொரு வேலைகள் சம்பந்தமான விளக்கங்கள் இங்கே தெளிவாக போடப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான ஏதேனும் தொலைபேசிகள் அணுக வேண்டும் என்று சொன்னால் அதற்கான இலக்கங்களும் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த நியமனங்களுடைய தகமைகளை பொறுத்தமட்டில் இங்கே தெளிவாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது O/Level சாதாரண தரம் பரீட்சையில் குறைந்தபட்சம் 2 பாடங்களில் சித்தி பெற்ற நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும், அதே போன்று இதற்கு விண்ணப்பிக்க 18 வயது தொடக்கம் 45 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் என்றும், சம்பள அளவு திட்டம் 42,775 ரூபா. இந்த அளவு திட்டம் மாதாந்தம் ஒரு அவர்களுடைய அளவு திட்டம் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மேலதிகமான தகவல்களை மேலதிகமான ஊர்ஜிதங்கள் பெற வேண்டி ஏற்படின் அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு தொலைபேசி மூலம் அவர்களோடு அணுகி தேவையான தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அது அல்லாது நேரடியாக செல்ல முடியுமானவர்கள் நேரடியாக சென்றும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொருவரும் கட்டாயமாக இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டும். அதே போன்று நன்னடத்தை உடையவராகவும், அதே போன்று நாட்டில் உள்ள எந்த பாகத்திலிருந்தும் எந்த பாகத்திலும் சேவையாற்றக்கூடிய தேவையான உடல் தகைமை, அதாவது உடல் பலம், உடல் தகைமை, மனபலம், உல தகுதிகள் போன்றவைகள் இருக்க வேண்டும் என்ற முக்கியமான தகைமைகளையும் பொதுவான தகைமைகளையும் ஒரு விண்ணப்பதாரர் இருக்க வேண்டும் என்று இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் பொதுவான நிபந்தனைகள், இந்த பதவி அதாவது இடமாற்றத்துக்கு இன்னொரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றப்படுகின்ற ஒரு பதவியாக இது இல்லை என்ற ஒரு முக்கியமான தகவலையும் இங்கே பதிவிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று எனவே ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்கக்கூடியவராக இருந்தென்று சொன்னால் அவர் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதே போன்று விண்ணப்பங்களை தரவிறக்கம், அதாவது டவுன்லோட் செய்வதற்கான லிங்கினை இணைப்பினை நாம் எமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே, யூடியூபினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே நாம் பதிவிடுவோம். தொலைபேசியின் மூலம் எமது இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் மோ என்ற ஆப்ஷனை கிளிக் செய்வதன் ஊடாக டிஸ்கிரிப்ஷன் பகுதி வரும். அதனூடாக எமது உங்களுக்கு தேவையான டவுன்லோட் செய்வதற்கான லிங்கினையும் இந்த PDF சம்பந்தமான லிங்கினையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு செய்தியையும் கூறிக்கொண்டு, அதே போன்று ஒருவர் ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யலாம். அதே போன்று பல விண்ணப்பங்களுக்கு, அதாவது பல பதவிகளுக்கு விண்ணப்பிக்க கூடியவராயின் ஒவ்வொரு விண்ணப்பமாக, அதாவது ஒவ்வொரு கடித உரையிலும் கடித உரையின் இடது பக்க மேல்முனையிலும் அவர் விண்ணப்பிக்கின்ற பதவி சம்பந்தமான விடயங்களை குறிப்பிடுதல் கட்டாய அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதே போன்று முக்கியமாக இந்த விண்ணப்பமானது சீலிடப்பட்டு பதில் துணைவேந்தர் வாழ்க்கை தொழில் தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகத்துக்கு அட்ரஸுக்கு, அவர்களுடைய உத்தியோகபூர்வமான அட்ரஸுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணவில்லை என்று சொன்னால் நேரடியாகவும் கையளிக்க முடியும் என்ற ஒரு தகவலையும் இங்கே பதிவிட்டிருக்கின்றார்கள். எனவே டிசம்பர் மாதம் 2ஆம் திகதிக்கு முன்னதாக, இந்த வருடம் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதிக்கு முன்னதாக தேவையான அந்த ரத்மலானை இடத்திலே அமைந்திருக்கின்ற இந்த பல்கலைக்கழகத்தினுடைய உத்தியோகபூர்வ ஒஃபிஷியல் அட்ரஸுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ண வேண்டும், அல்லது அந்த அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று உங்களது அப்ளிகேஷன், விண்ணப்பதாரர்களது அப்ளிகேஷனை கையளிக்க முடியும் என்ற ஒரு செய்தியையும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தேவையான ஆவணங்கள், கல்வி தகைமைகள், ஏனைய சாதனைகள், சான்றுகள் அனைத்தும் அதனுடைய கொப்பிகள் சான்றுபடுத்தப்பட்டு இணைக்கப்பட வேண்டும் என்ற தகவலையும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முழுமையாக பூரணப்படுத்தப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாகவும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே விண்ணப்பிக்க தகுதியான சாதாரண தரத்தில் 2 பாடங்கள் சித்தி அடைந்து அதேபோல் இந்த விண்ணப்பத்துக்கு இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இந்த தொழில் வாய்ப்பை பெறுவதற்கு ஆவலாக இருக்கின்ற விண்ணப்பதாரர்கள் தேவையான தகவல்களையும் தேவையான விண்ணப்பங்களையும் பெற்று முழுமையாக பூர்த்தி செய்து விண்ணப்பிக்குமாறும் விண்ணப்பிப்பவர்களுக்கான வாழ்த்துச் செய்தியை SJD Asian Option கூறிக்கொள்வதோடு அவர்களுடைய பல்கலைக்கழகம் சம்பந்தமான இணையதளம் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு இதனை நாம் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் பதிவிடுவோம். அதே போன்று தொலைபேசி இலக்கம் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. மேலதிகமான தகவல்களையும் பல்கலைக்கழகத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு நேரடியாக பெற்றுக்கொள்ளவும் முடியும் என்ற செய்தியையும் கூறிக்கொண்டு இது போன்ற தொழில் வாய்ப்புகளாக இருக்கலாம், அதே போன்று ஸ்காலர்ஷிப், அதே போன்று கற்கின்ற மாணவர்களுக்கான BA, அதே போன்று மாஸ்டர், PhD போன்ற படிப்புகளுக்கான ஸ்காலர்ஷிப் வாய்ப்புகளாக இருக்கலாம், ஒர்க் ஷாப்ஸ், அதே போன்று கருத்தரங்குகள், இன்னும் இன்னொரு பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள், வாய்ப்புகள் என அனைத்து விதமான விடயங்களையும் நாம் அறிந்தவற்றை உங்களுக்கு அறிய தர காத்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தொடர்ந்தும் இணைந்திருந்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் அறியாதவர்களுக்கு எமது இந்த செய்தியினை அறிய செய்து ஷேர் செய்வதன் ஊடாக பங்களிப்பு செய்ய முடியும் என்ற ஒரு செய்தியையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.